அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் தமிழகம் என்று அடிக்கடி சிலாகித்துக் கொள்கிறார் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் உண்மை நிலை என்னவென்று அனுபவிக்கும் மக்களிடம் கேட்டால்தான் தெரியும். ஆகவே ஜனநாயகத்தினுடைய அடித்தளமாக இருக்கிற சமதர்மம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற அந்த கொள்கை கோட்பாடு இப்போது எங்கே போனது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் இனி அரசியல் அதிகாரத்தை எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் சொல்லும் செய்தி. இந்த குடும்பம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிற செய்தி, அது தேர்தல் என்றாலும் சரி, அதிகாரம் என்றாலும் சரி, சேவை என்றாலும் சரி, இனி அதற்கான அங்கீகாரம் என்றாலும் சரி, அது ஒரு குடும்பத்துக்கே சொந்தம். இனி சமதர்மத்தை பற்றி யாரும் கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கக்கூடாது. இனி பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் அரசியல் அதிகாரத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இங்கே போதைப்பொருள் நடமாட்டம் சந்தி சிரிக்கும், சட்டம் ஒழுங்கு சீரழிவு இங்கே சந்தி சிரிக்கும், இங்கே விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகிற அளவிலே உயரும், மின்சார கட்டணம் உயர்த்தப்படும், இங்கே பாலியல் வன்கொடுமை தினந்தோறும் நடைபெறும், இங்கே கொலை கொள்ளை வழிப்பறி எல்லாம் தினந்தோறும் நடைபெறும். இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கக்கூடாது. இன்றைக்கு தமிழ்நாடு தான் அதிக அளவில் கடன் வாங்கிய முதன்மை மாநிலமாக இருக்கும். அதை யாரும் கேள்வி கேட்க கூடாது, கேள்வி கேட்க முடியாது. வெளிநாடு அந்நிய முதலீடுகளே தமிழ்நாடு பின்தங்கி கொண்டே செல்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இங்கே தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி தினந்தோறும் தினந்தோறும் நடைபெறுகிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், அவலங்கள், இவையெல்லாம் எதுவே நடைபெறாததை போல இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம் என்று உண்மை நிலை தெரியாமல் கனவுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்டாலினுக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தகுந்த பாடம் புகட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஆகவே மக்களே, நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டிய தேர்தல் இது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் விழிப்புணர்வு கேள்விக்குறியாகக்கூடிய சூழ்நிலையை திமுக உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ள மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விலை மதிக்க முடியாத சொக்க தங்கங்கள் இந்த தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் என்பதை வருகிற காலங்களிலே நீங்கள் நிரூபித்து, எளியவர், பண்பாளர், ஜனநாயகத்தின் அடையாளம், இன்றைக்கு விவசாயி மகன், நம்முடைய உணர்வுகளையும் நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய கோரிக்கைகளையும் நம்முடைய எதிர்பார்ப்பையும் நம்முடைய சிந்தனைகளிலே ஒத்த கருத்துடைய சிந்தனையாக இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்து தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் விளம்பர வெளிச்சமென்னால் என்னவென்று தெரியாத மக்களுக்கான முதல்வராக, மக்களுக்கான தொண்டராக அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை ஆதரிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. இன்னொரு புறத்திலே வெறும் விளம்பர வெளிச்சத்தை மட்டும் வைத்து கொண்டு இங்கே அவர்கள் நடத்தி வருகிற அந்த சர்க்கஸ் கூடாரத்திற்கு, அந்த சர்க்கஸ் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஆகவே இந்த சர்க்கஸ் கலைகளை இன்றைக்கு கற்றுத் தேர்ந்திருப்பவர்கள் அது திறமையின் அடிப்படையிலா அல்லது அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையா என்பதெல்லாம் அந்த விவாதத்துக்குள் நான் செல்லவில்லை. ஆனால் அவர்கள் காட்டுவதெல்லாம் அவர்கள் ஒரு ஜிம்மிஜிக்காக அவர்கள் காட்டிக் கொண்டிருப்பதெல்லாம் ஒரு மேஜிக்காகத்தான் இருக்கிறதே தவிர அதிலே மாற்றம் கொண்டு வந்தால்தான் உண்மை நிலவரம் நாம் கண்டறிய முடியும். ஆக உண்மையை உலகத்திற்கு எடுத்து சொல்ல கழக கண்மணிகளே உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. இது நம்முடைய புனித பணி. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையில் அம்மாவின் ஆட்சியை மலர்வதற்கு நாம் ஆற்றுகிற பணி, ஒவ்வொரு தொண்டரும் ஆற்றுகிற பணி, அந்த புனித பணி, அந்த புனித கடமையை ஆற்றுவோம், வெற்றி வாகை சூடுவோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலரச் செய்வோம், ஜனநாயகம் மலரச் செய்வோம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற அந்த ஜனநாயகத்தின் தத்துவத்தை, சமதர்மத்தை நாம் சொல்லுவோம். வரலாறை நாம் நினைவு கூறுவோம், வரலாறை எடுத்துச் சொல்வோம். ஆகவே வறட்சி இருக்கிறது என்று சொல்லி நம்மை குழி தோண்டி புதைக்கிற இந்த பொய்யர்களின் ஆட்சியை முடிவு கட்டுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.